பெயர் கொடுத்தவர்கள் டோக்கன் வெளியில கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பெயர்களை உட்காந்துக்கலாம். அவங்கவுங்க இடத்துல வந்து தயவு கூர்ந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. 206 யாக குண்டங்களிலே அமர விருப்பமுள்ள தம்பதிகள் முன்பகுதியிலே பெயர் பதிவு செய்கின்றார்கள். உடனடியாக தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டு இந்த யாகத்தை அமர்ந்து பைரவருடைய இந்த மகா யாகத்தின் பலன்களை பெற.
கிருபாகரம் சமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்
அடுத்தவன் டேபிள பார்த்துக்கிட்டே. ஆனா சாப்பிடும் போது என்ன பண்றோம், எல்லாரும் பாக்குற மாதிரி சாப்பிடுறோம். குடிக்கும் போது தனிமையா குடிக்கணும். சாமி பாருங்க, சாமிக்கு நைவேத்தியம் பண்ணும் போது யாரும் பார்க்க மாட்டாங்க, திரையை போட்டு சாப்பாடு போடுவாங்க. இப்ப அதனாலதான் நம்முடைய சன்னியாசிகள் மடாதிபதிகள் எல்லாம் பார்க்கும்போது நீராடுவதை எல்லாரும் பார்க்கலாம், சன்னியாசிகள் சாப்பிடுறதை யாரும் பார்க்க கூடாதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது. அதனாலதான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, சுவாமி நிர்மலம் அல்லாமல் அவனுக்கு எந்த விதமான கூச்சமும் கிடையாது, ஆணவம் கிடையாது. அவனுக்கு எந்த புண்ணியம் கிடைக்குமோ, காசியில சென்று காலபைரவரை வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ, இந்த நாதே கவுண்டமுதூர்ல இருக்கிற நம்முடைய கொங்கு காசி என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய தலத்திலே யாரெல்லாம் இந்த மண்ணை மிதித்து அஷ்ட பைரவர்களை தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அஷ்ட லட்சுமியும் அஷ்ட ஐஸ்வர்யமும் வந்து சேரும். நீங்க காசிக்கே போகணும்னு அவசியம் இல்லை. இந்த 8 பைரவரை யார் வழிபாடு செய்கிறீர்களோ பில்லி சூனியம் வராது, கண் திருஷ்டி வராது, சத்துருக்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, உங்களுடைய வாழ்வாதாரம் உயரும், செல்வம். ஆனந்த சாஸ்திரிகள் சௌடேஸ்வரி வித்யா குருகுல பாடசாலையுடைய முதல்வர், அவர்களுடைய அருளார்ந்த தலைமையிலே அவர்களை சார்ந்திருக்கிற விஷ்ணு சிவம் ஆச்சாரியார், சிவத்திரு இசைக்கலைமணி நம்முடைய கிஷோர் கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள் போன்றவர்கள், அதுபோல இங்கே வந்திருக்கிற நம்முடைய அருள்ஜோதி தபோவனத்தை சார்ந்திருக்கிற ஸ்ரீமத், என்னைக்கு இந்த கால் நமக்கு சோர்ந்து போச்சோ அன்னையோட நம்ம கால நம்முடைய நேரம் முடியும். நான் தேடுகின்ற பாதை நிறைவடையும் போது என் தேகமும் அன்றே அடங்கிவிட வேண்டும். நான் வாழுகின்ற வாழ்வில் நான் விடும் மூச்சும் நின்று விட வேண்டும். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. மற்றவருக்கு ஒரு நாள் பாரமாகும் போது, என்னால மற்றவனுக்கு பாரமாக இருக்கும் பொழுது
வைத்துக் கொண்டு கற்பூரத்தை
नमो पुञ्जिष्टेभ्यो निषादेभ्यस्तभो नमो नमः ईश्वरेभ्यो नमो नमो ज्ञानरसीभ्यामिनमो ज्ञानजावस्वन्यानमस्रोतस्यामजन्मेभ्याय नमो द्वेष्टाय जगदिन्दाय नमः पूर्वजाय नमो मध्यमाय भगवान्।
<laughs>
यज्ञेन कल्पतां मा यज्ञेन कल्पतां आत्मा यज्ञेन कल्पतां यज्ञो यज्ञे
தேவிகாயாம் தூப தீப நிவேத்ய நீராஞ்சனம் தரிசயாமி. ஓம் தூரசுதோ பவோபந்தோ பூர்ணவிகந்தோர்மசம்மதம் பூர்வாமஹ தூபமாக்ராபயாமி பிரத்யக்ஷதீபம் தர்சயாமி. சாஸ்திரைர்வஸ்தி சம்யுக்தம் வன்னினா யோஜனம் மயா யுகானம் மங்களம் தேவம் त्रैलोक्यं गिरिरावहो தத்மத்ரயம் தர்சயாமி. நைவேத்யார்த்தம் ஆசனம் சமர்ப்பயாமி. பூமி சமசமாயுக்தம் நாகவர்ணைருதம் சம்யுக்தம் தாம்பூலம் உபரிஷிஷ்டுவாய. ஓம் ஆசாத்யாதாய.
விரித்தவள் கதிர்கள்
வாத்தியம் வாத்தியம் போதும், வாத்தியம் வாத்தியம் போதும்பா.
விரித்தவள் கதிர்கள் சூலம் வெளிபடு தமருகங்கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேடம் உரித்து உமையஞ்ச கண்டு ஒன்று மனைவாயில்ல சிரித்தருள் செய்தார் சேரை சென்னதி செல்வனாரே. ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார், ஐப்பசி அட்டமி விழாவை காணாதே போதியோ பொம்மாவாய். ஐப்பசி மாத அட்டமி நாள் தான் காலபைரவருக்கு மிக சக்தி வாய்ந்த நாள். நிறைய பேருக்கு 8ஆம் நம்பர்னா அலர்ஜி. ஆனா நம்முடைய காலபைரவருக்கு 8 தான் மிக சிறப்பு வாய்ந்த எண். நம்முடைய கொங்கு காசியினுடைய 8வது ஆண்டு பைரவருடைய ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நம்முடைய டாக்டர் அரும்பெரும் தொண்டர் காசி பைரவர் சுவாமிகள் என்கிற திருநாமத்தை உடைய கொங்கு காசியினுடைய சுவாமிகள் நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அடிகளாருடைய அருளார்ந்த தலைமையில உலகத்துல இந்தியாவுல வேற எங்கேயும் பார்க்க முடியாத ஒரே புண்ணிய தலம் நம்முடைய இந்த நாதே கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய கொங்கு காசி என்கிற அஷ்ட பைரவர்கள். இவ்வளவு பிரம்மாண்டமான பைரவர்களை வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த சன்னதியை, இந்த மண்ணை யாரெல்லாம் மிதிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் உயர்வார்கள், ஓங்கி வளர்வார்கள், அவர்களுக்கு எதிரிகளே வரமாட்டார்கள். சத்ரு சம்ஹாரம் செய்யக்கூடிய இறைவன் தான் காலபைரவன். உங்கள் பாவ கணக்கையெல்லாம் தீர்ப்பவன் தான் காலபைரவன். சிவனுடைய பிள்ளைதான், மறு வடிவம் தான் காலபைரவன். காலபைரவனை வழிபட்டால் உங்கள் கால எங்கள் நாமே கவுண்டம்பாளையத்தில் எழுந்தருளிருக்கிற கொங்கு காசி அட்டசித்தி காலபைரவருடைய அற்புதமான இந்த துன்பங்களை வழங்கி உடல் உழைப்புகளை நல்கி இந்த விழாவிற்கு உதவி செய்தவர்கள் எல்லாம் வல்ல பைரவ பெருமானுடைய அனுகிரகத்தை நிச்சயமாக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் கால பைரவரே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி என்று அவருடைய திருநாமத்தை மனதில் நினைத்துக் கொண்டு இந்த வழிபாட்டிலே எல்லோரும் அவர்களுடைய விண்ணப்பங்களை பிரார்த்தனைகளால் வேண்டிக் கொண்டு, எப்படி இந்த பூசணிக்காயானது உடைகிற பொழுது அதனுடைய தோஷம் கழிகிறதோ அதுபோல உங்களுடைய தோஷமும் இன்றோடு கழிந்து விட்டது, பாவங்கள் தீர்ந்து விட்டது, பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது. எல்லோரும் இந்த கூஷ்மாண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூசணிக்காய் விளக்கையிட்டு எல்லாம் வல்ல பெருமானை நம்முடைய அஷ்டமி நாளிலும் அமாவாசை நாளிலும் பௌர்ணமி அன்றும் இந்த யோகமிக்க பெருவாழ்வும் நிச்சயமாக வந்து சேரும். பில்லி சூனியம் அண்டாது, கண் திருஷ்டி வராது, கண்டம் வராது, ஆயுளுடைய குறை வராது, யமபயம் வராது, பேய் பிசாசு உங்களை அண்டாது என்று சொல்லி காலபைரவனுக்கே பூத பிரேத பிசாசு என்று சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் நாயகன், மசானத்தில் வாழக்கூடிய மயானத்தில் வாழக்கூடிய பெருமான் நம்முடைய காலபைரவன். ஹரிச்சந்திரனுக்கே அனுகிரகம் செய்தவர் நம்முடைய காலபைரவர் என்று சொல்லி நம்முடைய அடிகளார் அவருடைய தொண்டு வாழ்க. இந்த திருக்கோயில் மேன்மேலும் மேன்மேலும் கூடிய விரைவிலே நல்ல ஒரு திருக்கோயிலாக, காசி போன்ற ஒரு சேத்திரமாக இந்த ஆலயம், இந்த இடம் அமைய வேண்டும். அதற்கு எல்லோரும் நிச்சயமாக ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். போற்றிவோம் நம சிவாய, போற்றிவோம் நம சிவாய.